Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் சுவாரஸ்யமான காணொலியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். உங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான காணொளிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இலங்கையில் உள்நாட்டு போர் இடம்பெற்றது. அது தனிநாடு கோரிய ஒரு போராட்டமாக இடம்பெற்றிருந்தது. அண்ணளவாக முப்பது வருடங்களுக்கு மேலாக ஒரு கொடிய யுத்தமாக, மூர்க்கத்தனமான ஒரு போராக இலங்கையில் இடம்பெற்றிருந்தது. அந்த போர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டாம் திகதி முள்ளிவாய்க்காலுடன் நிறைவுக்கு வந்திருந்தது. விடுதலை புலிகளை முற்றுமுழுதாக தோற்கடித்து அதனுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனையும் தாங்கள் கொலை செய்து விட்டதாக உலக நாடுகளுக்கு இலங்கை அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. தற்போது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பிறகு இலங்கையில், அதாவது தமிழர் பகுதியிலும் சரி இலங்கையிலும் சரி, விடுதலை புலிகளுடைய நகர்வுகள், விடுதலை புலிகளுடைய செயற்பாடுகள் இன்று வரை இல்லை. ஆனால் பல முன்னாள் போராளிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்டு குடும்பத்தோடு இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னொரு விடயம், இன்று வரை போராளிகள் சில குற்றச்சாட்டுகளின் கீழ் இன்று வரை கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
முன்னாள்
ஏனைய காலத்திலும் பல வருடங்களாக கைது செய்யப்பட்டவர்கள் சிறையில் இருக்கிறார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டம், அதாவது போர் முடிவுற்று பல வருடங்கள் கடந்தாலும் விடுதலை புலிகள் இந்த நாட்டில் இல்லாத போனாலும் இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டம் இன்றும் அமலில் இருக்கிறது. இதன் கீழ் பலர் தமிழ் இளைஞர்கள், முன்னாள் விடுதலை புலி போராளிகள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். பலர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு பலர் விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் தற்போது என்பிபி அரசாங்கம் இந்த நாட்டை ஆட்சி செய்கிறது. பல ஊழல்வாதிகள், பல கொலைகாரர்கள், பயங்கரவாதிகள், பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுபவர்கள் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுதோ தற்பொழுது பல அரசியல்வாதிகள் விடுதலை புலிகள் பற்றி பேச தொடங்கி இருக்கிறார்கள். இந்த புலிகள் எவ்வாறு இந்த நாட்டில் யுத்தத்தை மேற்கொண்டார்கள், எவ்வாறு தங்களுடைய நகர்வுகளை மேற்கொண்டார்கள், புலிகளுக்கு எங்கிருந்து எவ்வாறு எத்தனை கப்பல் எத்தனை ஆமாண்டு வந்தது, அதனை எவ்வாறு இலங்கை கடற்படையினர் மூழ்கடித்தார்கள் போன்ற விடயத்தை தற்பொழுது நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்களும் இதனை அறியக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது. அந்த வகையில் இலங்கையின் ஒரு இனவாதி அல்லது தமிழர்களுக்கு எதிரான ஒரு அரசியல்வாதி என்று கூறப்படுகின்ற விமல் வீரவன்ச அண்மையில் தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றிற்கு சிறப்பு பேட்டி ஒன்றை வழங்கியிருந்தார்.
தென்
அதன்போது விடுதலை புலிகள் தொடர்பான பல்வேறு கருத்துக்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். அதன் ஒரு பகுதியாக ஒரு முக்கியமான விடயத்தை தெரிவித்திருந்தார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பாரிய நவீன ஆயுதங்களுடன் இரண்டு கப்பல்கள் வந்தது. அந்த கப்பல்கள் அந்த கப்பல்களை இலங்கை கடற்படையினர் கடலில் வைத்து மூழ்கடிக்காது விட்டிருந்தால் இன்று விடுதலை புலிகளை அழிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கும். விடுதலை புலிகள் மூர்க்கத்தனமான ஒரு தாக்குதலை இலங்கை இராணுவத்தினரை நோக்கி அன்று அந்த கப்பல்கள் வந்திருந்தால் நடத்தியிருப்பார்கள். அவர்களை வெல்ல முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த இரண்டு கப்பல்களும் கடற்படையால் மூழ்கடிக்காமல் போயிருந்தால் விடுதலை புலிகளுடைய உக்கிர தாக்குதலுக்கு இலங்கை இராணுவத்தினரால், அதாவது இலங்கையினுடைய தரைப்படையால் முகம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அன்று உருவாகி இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆயுத கப்பல்களில் இருந்த நவீன ஆயுதங்கள் கரைக்கு கொண்டு வரப்பட்டு அந்த ஆயுதங்கள் விடுதலை புலிகளுடைய கையில் ஒருவேளை கிடைத்திருந்தால் இந்த இறுதிப் போரை நாங்கள் ஒருபோதும் வென்றிருக்க முடியாது. இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினெட்டு அன்று நடைபெற்ற இந்த முடிவு போரை நாங்கள் கனவில் கூட நினைத்திருக்க முடியாது என்று விமல் வீரவன்ச தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்திருக்கிறார். இறுதிப் போரில் கடற்படையின் பெரிய பங்கே நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிப் போரில் வெற்றி பெறுவதற்கு சாதகமாக இருந்தது. ஆனால் தற்போது அந்த இறுதிப் போரை வெற்றி கொள்வதற்கு காரணமாக இருந்த கடற்படையின் மூத்த அதிகாரிகள் ஏதோ ஒரு குற்றச்சாட்டில் கைது செய்யப்படுகிறார்கள், சிறை வைக்கப்படுகிறார்கள், மிரட்டப்படுகிறார்கள்.
இது
இவை அனைத்தும் விடுதலை புலிகளை திருப்திப்படுத்துவதற்காக என்பிபி அரசாங்கத்தால் செய்யப்படும் செயல் என்றும் விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கிறார். முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டது இதன் ஒரு பிரதிபலனாக இருக்கலாம். நிஷாந்த உலுகேதென்ன புலனாய்வு பிரிவிலும் இருந்தார். அதே போன்று தற்போது இராணுவ அதிகாரிகளுடைய கைதும் ஆரம்பித்திருக்கிறது. இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிப் போரை முடிவுக்கு கொண்டு வந்து இந்த நாட்டு மக்களுக்கு சுதந்திரம் வழங்கிய பாதுகாப்பு படையினர் தற்போது கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்படுவது இந்த நாட்டில் இந்த நாடு அனுபவிக்கும் ஒரு மோசமான சூழ்நிலை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.